ஆணிக்காலுக்கு எல்லா மருந்தையும் ட்ரை பண்ணி பார்த்து எதுவும் சரியாக இல்லை. இது போதுமே, ஆணிக்கால் வரவே வராது. கால் ஆணி என்பது ஆபத்தானதல்ல, ஆனால் அது எரிச்சலை உண்டாக்கும். பெரும்பாலும் ஆண்கள் விட பெண்களுக்கு அதிகம் பாதிக்கிறார்கள். கூர்மையான பொருட்கள் கால் பாதங்களில் அழுத்தி இறங்கும் போது பாதத்திலிருந்து ரத்தம் வந்தாலும் அதன் பிறகு அந்த இடம் தடிமனாக இருக்கும். அந்த இடத்தில் எப்போதும் வலி இருந்து கொண்டே இருக்கும். அதை அகற்றிய பிறகும் அவ்வப்போது தோல் வளர்ந்து மீண்டும் மீண்டும் கால் ஆணி பிரச்சனை இருக்கும். இதற்கு உதவும் வீட்டு வைத்தியம் குறித்து பார்க்கலாம். கால் ஆணி என்பது அவ்வளவு பெரிய நோய் கிடையாது. ஆனால் காலாணி வந்துவிட்டால் நிம்மதியாக நடக்கக்கூட முடியாது. காலை எழுந்து காலை ஊண்டக்கூட முடியாது. ஏதோ கல்லில் காலை ஊண்டியது போல உணர்வுகள் இருக்கும். கால் ஆணி வருவதற்கு முக்கிய காரணமும் உங்கள் கால்களில் ஏதாவது தடிமனான பொருட்கள் அழுத்துவதால் தான். அதை நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் காலப்போக்கில் அதில் காலாணியாக மாறிவிடும். மேலும் காலாணி உள்ளவர்களின் காலணிகளை நீங்கள் அணிவதன் மூலமும் இந்த காலாணிகள் வரலாம். இதற்கு நீங்கள் உபயோகிக்கும் காலணிகளை வேறு யாரும் உபயோகப்படுத்தக்கூடாது. மேலும் அடுத்தவர்கள் உபயோகப்படுத்திய காலணிகளை நீங்கள் உபயோகிக்க கூடாது. காலாணிகளின் பல வகைகள் இருக்கு. தடிமனாக மிருதுவாக சில வகை காலாணிகள் வலிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். இது அகற்றிய பிறகும் அவ்வப்போது தோல் வளர்ந்து மீண்டும் மீண்டும் காலாணி பிரச்சனை இருக்கும். இதை நீங்கள் ஆரம்பத்திலே சரி செய்து விடலாம். மென்மையான காலாணி என்பது வெண்மை அல்லது சாம்பல் நிறத்தில் இருக்கும். அது அமைப்பில் ரப்பர் போன்று இருக்கும். பெரும்பாலும் கால் விரல்களுக்கிடையில் தோன்றும். கால் அழுத்தம் கொடுக்கும் இடங்களில்தான் பெரும்பாலும் காலாணி வரும். விதையாணி என்பவை சிறியவை. இது பாதத்தின் அடிப்பகுதியில் காணப்படும். இது தடிமனாகும் போது ஆணி கால் வலியை உண்டு செய்யும். இந்த காலாணி வரும் சமயத்திலேயே நீங்கள் இந்த வீட்டு வைத்திய முறையை முயற்சி செய்து பாருங்கள். அம்மன் பச்சரிசி என்னும் மூலிகை செடி கேள்விப்பட்டிருப்பீர்களா? இந்த செடியை உடைத்தால் அதிலிருந்து பால் வரும். இந்த பாலை அப்படியே எடுத்து காலாணி இருக்கும் இடத்தில் தடவி வர வேண்டும். ஒரே நாளில் ஒரு முறை தடவினால் குணம் கிடைக்காது. காலாணி இருக்கும் இடத்தில் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் முதலில் அந்த இடத்தில் வலி உணர்வு குறையும். பிறகு படிப்படியாக காலாணி குணமாகும். மருதாணி இலையுடன் மஞ்சள் கலந்து பயன்படுத்தினால் காலாணி குறையும். மருதாணி இலையை ஒரு கைப்பிடி எடுத்து காம்புகள் எல்லாம் நீக்கி சுத்தமாக அலசி எடுக்கவும். மஞ்சள் கிழங்கை நன்றாக கழுவி அதை மருதாணியுடன் சேர்த்து அரைக்கவும். சிறு நெல்லியளவு உருட்டி காலாணி இருக்கும் இடத்தில் வைத்து அதன் மீது மெல்லிய வெள்ளை துணியை கட்டிவிடவும். மறுநாள் காலை எடுத்து மிதமான உப்பு நீரில் வைத்து சுத்தம் செய்யவும். மேலும் காலாணி வராமல் தடுப்பதற்கு நீங்கள் சிறிது உங்கள் காலுக்கு கவனம் செலுத்திதான் ஆக வேண்டும். ஆணிக்கால் வருவதற்கு முதல் அறிகுறியே கால் கடிமனாக இருக்குமாம். அதன் பெயர் கூட கோலாஷ் என்று கூறுகிறார்கள். ஒரு அகல சட்டியில் சுடு தண்ணீர் உங்கள் கால்கள் நனையும் அளவிற்கு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அதை ஒரு டப்பாவில் ஊற்றி அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, சிறிது மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய் ஒரு கரண்டி, கற்றாழை அரைத்து அதில் கலந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். அரை மணி நேரம் உங்கள் கால்களை அதில் அப்படியே ஊற வையுங்கள். அதாவது வெதுவெதுப்பான நீரில் உங்களுக்கு சூடு தாங்கும் அளவிற்கு பிறகு செங்கல் சிறிதளவு எடுத்து உங்கள் உள்ளங்கால்களை நன்றாக தேய்த்து விடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் கால்களில் உள்ள அழுத்தங்கள் குறைந்து மென்மையாக மாறிவிடும். மேலும் ஆணிக்கால்கள் வரவும் வாய்ப்பும் இல்லை.